சரி, இதை மறந்துட்டேன் நான்.
என்னடி இது?
ஏண்டி
இவ்வளவு பேர் இருக்கீங்களே, இப்படிலாம் திறந்து திறந்து காமிக்கிறீங்க.
ரொம்ப அதிசயமா பேசுற, உனக்கு இருக்கு நிக்குது, எனக்கு என்னடி என்னடி?
என்னடி
நீயா நீங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து இளவட்ட குளத்துக்கு வந்துட்டீங்க.
ரெண்டு சைடு ஒரு ஆணி அடிக்கிறா.
அண்ணன் நட அழகா அலங்கார இடையழகா, அண்ணன் நட அழகா அலங்கார இடையழகா, சின்ன எடையழகா செல்லாயி, சின்ன எடையழகா செல்லாயி, நீ புறப்புடடி தரு பக்க செல்லாயி, நீ புறப்புடடி தரு பக்க செல்லாயி. ஏய் ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பத்தியா?
என்னடி என்னடி வந்ததா?
ஆண்டவன் படைச்ச எல்லாமே உங்களுக்கு அப்படி இப்படி இருக்கு.
ஆமா,
நீ ஏன் வெக்கப்பட்டு ஓடுற? வாத்தா அம்மா வாடா, சிலேப்பி கொண்ட நில்லு. வாங்குற சம்பளத்துக்கு உழைக்கணும், இப்படி வேறு இத்து கொட்டணும். உன்னைய மாதிரி மொட்டை பாப்பிட்டு எங்கிட்டு வேறு. ஆமா, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஒரே ஒரு தடவை ஆயிடுச்சுடி.
அப்புறம் கல்யாணம் 7 தடவை ஆகும், ஒரு தடவை தான் ஆகும். ஒரே ஒரு தடவை ஆயிடுச்சா? ரொம்ப கொணற்ற. எனக்கு எத்தனை புருஷன் தெரியுமா?
உனக்கு எத்தனைடி?
வெளியில் ஆட்டின்னு சொல்லிடாத, ஒரு 15 புருஷன்.
சொல்ல மாட்டேன்டி. ஐயோ,
என்னை எங்க எங்க தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்கங்க கேட்டாங்க?
என் காலழக பார்த்து புட்டு நான்
சீ, கர்மா கர்மா கர்மா, எரிஞ்சு போன டாக்ஸ் வர மாதிரி இருக்கு கண்ணங்காது.
எரிஞ்சு போன டான்ஸ் மரமா. இதுல இருந்து கரண்ட் வந்துடும். உங்க ரெண்டு பேத்துக்கு பூரா திருப்பி சட்டாச்சாய் கிடக்கு. நான் தயவு செய்து ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறேன். இந்த பொம்பளை எல்லாம் காலை பார்த்துட்டு அங்கிட்டு போய் கிழக்க போய் மண்ணை தூத்துங்க, மேற்கு தூத்திடாத என் கண்ணுக்கு வந்துடும். ஆமா, ஏன் காலழக பார்த்து புட்டு மாரியம்மன் கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாக.
சரி. ஏய், டெய்லி கொட்டை வந்து தேங்காய் தேங்காய் முடி வாழைப்பழம் பூ.
கொட்டையா டெய்லி டெய்லி கொட்டை கொடுப்பாரு.
அடியே, தேங்காய் முடி வாழைப்பழம் எல்லாம் கொடுப்பாங்கல்ல.
எல்லாம் கொடுப்புமா? ஏன் உன் வீட்டுக்கார பூசாரியோ? சரி சரி சரி, எல்லாம் கிடைக்கும்.
ஆமா,
ஆனா என்னைக்கு சாமி கும்பிட பேச ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையிலேருந்து துண்டை வச்சு கோயிலில் படுத்துக்கிடுவாரு. புருஷன் விட்டு இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா?
நீங்க தெரியுமே 3 சொல்ல சம்பளம்னு 5 மணிக்கு சொன்னா 7 மணிக்கெல்லாம் வந்து படுத்துக்கிறவங்க. அதனால அவரை நான் மாட்டம்ட்டேன்.
ஏன்
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு என்னப்பா நான் என்னக்கு மேல நாக்க நீட்டி என்ன இப்படி இப்படி செய்யறிய?
வந்து
யாரு வேண்டாலும் நாக்க நீட்டி என் நாக்குக்கு மேல இருந்து 550 ரூபா தரேன். நான் மாட்டம்னு சொன்னதுக்கு 5 மணிக்கு வண்டி எடுக்கணும்னு மைக் செட்டுக்காக லேட்டாக்கி 7 மணிக்கு வண்டி எடுத்து இந்த ஊருக்கு 9 மணி ஏறி ஓட்டி வந்த நம்ம வண்டி டிரைவருக்கு என்னைய கேட்டாக.
அவருக்கா?
டிரைவருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டேன்.
ஏண்டி அப்படியா படுத்திருந்த?
ஏன் 7வது புருஷன் டிரைவர் தான். வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன். நீ பேசுவியா ஊமையா?
எங்க ஹலோ ஹலோ சொல்லு. அந்த போல ஊமை எத்தனை பேர் கையை வச்சாலும் கத்தாது. சீ சும்மா இருடி. ஆமா, ஏன் தெரியுமா டிரைவருக்கு வாக்கப்பட மாட்டோம்ட்டு?
ஏண்டி
என் ஏழாவது புடிச்ச டிரைவர் தான். வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன்.
சரி.
சண்டால வண்டி ஓட்டுற நாவத்துல என் மசத்தை பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் டாப்புன்னு மசர் வந்து வச்சுடி.
அச்சோ, திருகிட்டு வந்திருக்க.
கட்டு கம்பியை போட்டு திருக்கிட்டு வந்திருக்கீங்க. எனக்காச்சும் சொந்த மசுரு.
சரி.
உங்களுக்கு வச்சிருக்க பூரா புதுக்கோட்டை ஒட்டு மசுரு. யார் யாரு தெரியல. அதனால அவரை நான் மாட்டோம்ட்டேன். நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு ஆனா நீங்க பொம்பளை அடிக்காம தான் அலையிறீங்க. ஆனா மண்டே பாரு, கெல்மெட்டு மண்டை மாதிரி. ஒரு ஆம்பளை தொப்புளுக்கு இப்படி கும் கொடுத்து வாசிக்கிறீங்களே, அந்த பிள்ளையெல்லாம் வந்தா வேற மாதிரியா? ஏன் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. நான் ஒரு முல்லை மாதிரி முடிச்ச, நான் முல்லை மாதிரி முடிச்ச வைக்கிறேன், என்னைய படிக்கிட்டு இருக்கேன். சும்மா இருங்கப்பா. நான் ஆட்டம்னு சொன்னதுக்கு மைச்சிட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டா
சரி. கேட்டா
என்னப்பா ரொம்ப அகட்டிட்டீங்க, ஒரு வாரமா போடுறீங்களா மைச்சிட்டு? ஓனராப்பா? ஓனரா? சரி சரி, அதே வெள்ளையா இருக்காப்புல பாரு. எங்க ஹெல்ப்பர்லாம் கருப்பா இருப்பாங்க. ஏப்பா அம்மா மைச்சிருக்காருக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்.
சரி.
ஏன்னு கேளுவே, இவங்க 3 மணி நேரத்தில் அவுத்து கையில் எடுத்துட்டு போயிருவாங்க நாளைக்கு போற ஊருக்கு.
ஏண்டி? ஆமா.
நாளைக்கு எந்த ஊருக்கு கூட்டி போறாங்கன்னு தெரியல. ஆமா, அப்போ நீங்க ஒரு வாரமா போறீங்க தானே? தெரியும், இவன் வாரம் வாரம் சேட்டஸ் வச்சிருவேன் டெய்லி.
ஆமா.
35 ஓட்டா வைக்கிறேன், அவன் சேட்டஸ் பார்க்கணும்னு ஏன் சார்ஜர் போயிருது அத்தானே. ஆமா, ஏன்னா மைச்செட்டுக்காரருக்கு நான் வாக்கப்பட மாட்டேன். என் 12வது புருஷன் மைச்செட்டுக்காரன். போன மாசம் உனக்கு கால் உடஞ்சு வச்சுடி. கால் உடஞ்சது நல்லது தாண்டி.
ஏண்டி ஏண்டி அப்படி சொல்ற?
ஏன் தெரியுமா நல்லதுன்னு சொல்றேன்?
ஏண்டி நல்லது?
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
என்னென்ன வச்சிருப்பாங்க? பால், பழம், பூவு, வாழைப்பழம், தேனு.
ஓ முகர குடிய கெடுத்துட்டாங்கடா. தேன் எதுக்கு வைப்பாங்க? அத்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே? தேன் வச்சாங்களா? சரி சரி. ஐயா உங்களுக்கு வச்சாங்களா வைக்கலையா? கை தட்டுங்க நாசரக்காருக்காக. நல்ல மனுஷன், யாரும் வம்பு தும்புக்கும் போக மாட்டாரு. உட்கார வச்சா அந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியாது. புள்ளையாரு கோவிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் புள்ளையாரே, இந்த புள்ளையாரே, எங்க புள்ளையாரே, இந்த புள்ளையாரே, ஏ புள்ளையாரு, ஏ புள்ளையாரே, புள்ளையாரு கோவிலுக்கு பொழுதிருக்க. அண்ணா என்ன பாட்டு படிச்சாலும் ஆடுவிய?
ஆடுவண்டி.
கௌசல்ய சுப்ரத ராம பூர்வ சந்தியா அது காடுங்கடி. முடியாதுல, முடியாது. ஏன்னா மைச்சிருக்காருக்கு ஏன் தெரியுமா பார்க்கப்பட மாட்டோம்ட்டு?
ஏண்டி?
நான் ஓம் புருஷன் மட்டும் வச்சிருந்தேல.
ஆமா.
அவன் ஒருவேளை பழக்கடைக்காரனா இருப்பான் போல. ஆனா என் புருஷன் என்னென்ன தெரியுமா வச்சிருந்தேன்?
என்னென்ன வச்சிருந்தாரு?
750 போக்கஸ் லைட்டு.
எதுக்குடி?
மைச்சிட்டுக்காரில் கொஞ்சம் விளம்பரமா இருக்கட்டும். 150 சீரியல் செட்டு, 8 இன்ச்சு பீக்கர், 16 இன்ச்சு பீக்கர், குத்து விளக்கு, ஓம்போடு, 2 ஆணுக்குட்டி பிளிற மாதிரி, 2 மயில் டான்ஸ் ஆடுற மாதிரி, 2 பொம்பளை உலக்கையில போட்டு அரிசி. நீ குத்து ஏன் உனக்கு எடுத்து கிடைக்கலையா?
இம்புட்டி அடிக்கிட்டு ஒரு 1000 கிலோமீட்டருக்கு வெறும் திருப்பிடிச்சவங்களா கட்டிட்டேன்.
அதெல்லாம்?
இந்த மைக்காச்சும் நல்லா இருக்கு. ஏன் புடிச்ச ஒரு மைக் வச்சிருந்தேன் நல்லா 1980ல வாங்கினதா நல்ல மண்டை மைக்கு. உங்க ஜிம்முட்டு முட்டை மாதிரி இந்த தண்டியில எப்படி எப்படி தெரியுமா ஒரு 8 மணிக்கு அலௌன்ஸ் பண்ணாரு.
எப்படி பண்ணாரு?
சரியாக 10 மணி அளவில் பஸ் நைட் எடுக்கிறதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் திரளாக வருகை தந்து பஸ் நைட்டை கண்டுகள் செல்லுமாறு அன்போடு வேண்டி.
அடியே, அது என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா இல்ல கோயில் திருவிழாவாடி?
பைபாஸ் ரோடு வர திட்டமா வெளியே வந்து பாக்குற ஒரு 3500 பேர் இருக்காங்க.
அடி
இதுல ஒரு ஆளு மட்டும் நம்ம இப்ப உட்கார்ந்திருக்க கீபோர்டுக்கார மாதிரி.
சரி. அவர் மாதிரியா?
அடே இப்ப கிளிங் கிளிங்
ஏய், எல்லாமே
அவர் மாதிரி உள்ள வந்து உட்கார்ந்திருந்தாரு. நான் கேக்குறேன், இவ்வளவு பேர் எப்படி ஒழுக்கமா வெளியே உட்கார்ந்து பாக்குறாங்க, நீங்க மட்டும் எங்க உள்ள வந்தீங்கன்றே.
என்ன கேட்ட? ஆமா.
அவர் சொல்றாரு, எனக்கு தூரத்து பார்வை தெரியாது, சாட்டாடியும் கேட்காது, மாலைக்கண்ணு நோய், பக்கத்துல உட்காந்து இழுச்சுக்கிட்டு பாத்துக்கிறோம்டாரு.
என்ன சொன்னாரு? தெரியாது, சரி.
அதனால யாருக்குமே பார்க்கப்படுறது இல்லைன்னு புது கொள்கை ஒண்ணு எடுத்திருக்கேன்.
பார்க்கப்படலன்னு. என்ன கொள்கை?
தெருவில் இதெல்லாம் இன்றைக்கு வரையலா?
ஏன்டி எடுத்து எடுத்து போற?
ஏன்டி என்னடி அதிசயமா பேசுற நீ? 25 ஊக்கப்போட்டு குத்தி இருக்க, ஊக்கு குத்தாம வா என்னைய மாதிரி. எங்க மச்சான் என்னை எப்படி வரைஞ்சு பண்ணாரு தெரியுமா?
எப்படி வர்ணிச்சாரு?
என்னைக்கு ஒண்ணு பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள, அந்த மூணெழுத்து காதல் தானே பாடாப்படுத்துது, ஏன் தலையெழுத்து மாத்த தாண்டி ஒன்ன தேடுது, அந்த மூணெழுத்து காதல் தானே பாடாப்படுத்துது, ஏன் தலையெழுத்த மாத்த தாண்டி பொண்ண தேடுது. அடி திமிரு பிடிச்ச சிரிக்கி என்ன கண்டுக்காம போறேன், நான் சங்கு வலிக்க கத்துறேனே, என்னைக்கு நீ வார, என்னைக்கு நீ வார. எனக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. அந்த மூணெழுத்து காதை தானே பாடப்படுத்துது, உன் தலையெழுத்த மாத்தத்தானே அவனை தேடுது. அடி திமிரு பிடிச்ச சிரிக்கி என்ன கண்டுக்காம போற, நான் குரல் வலிக்க கத்துறேனே, என்னைக்கு நீ வார, என்னைக்கு நீ வார. ஆட்டு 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 அடியா அடியா. இதோட அடைச்சு விட்டு அறந்தாங்கி உடச்சு எரிஞ்சுட்டு அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடு. ஆட்டுங்கடி ஆட்டுங்க. 4000 ரூபாய் சம்பளம் கேட்கறீங்க, வாங்குறதுக்கு ஆட்டுங்கடி. கிரைண்டர் மாட்டி ஆட்டுறீங்களடி. ஆமா, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க?
நாங்க ஆடணும், அவங்க எல்லாம் பாடினாங்க.
அப்படியா?
ஆமா.
இந்த மேடையில ஒரு சின்ன போட்டி வச்சுக்கிறோமா?
என்னடி போட்டி?
பாட்டு போட்டி. சரியா?
சரி,
பாட்டு போட்டி வச்சுக்கோமா? பாட்டு போட்டி வாங்க, யாரு வேணாலும் வந்து பாடிக்கோங்க. இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற போது கை தட்டுங்க பாப்போம். அது ஒண்ணு போதுமையா. அனைத்து அன்பு தமிழர்கள் கைதட்டு ஒண்ணு இருந்தா போதும், எங்க போனாலும் ஜெயிச்சு வருவான். நன்றியா. வாங்க தான் ஓடியாங்க. இந்த ஒரு ரெண்டு ஆளு தான் கட்டிங் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். அப்பதுல இருந்து கத்திக்கிட்டே கிடக்கு. ஆமாத்தா, வேமா பாடுங்க. பாடுத்தா. அடடா,
உன்னை பார்க்கையில எனக்கு வர்ணிச்சு பாடணும் போல இருக்கு.
வாந்தி வருதா? சரி சரி பாடு. சேலை துவைக்கல போல அந்த பிள்ளை. சரி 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 பாடு. ஏன் சேலை இல்லை, பாடுத்தா.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள பழைய துணி எனக்கு தெரியும். ஏண்டி ஏய் பூரா ட்ரெஸ் மாத்தும் போது இந்த அக்கினி சட்டி மாதிரி ஏந்தி போடுறீங்களே என்ன? அதுக்காக தான் எனக்கு என்னை பின்னாடி போட்டாங்க.
அவர்கிட்ட கேள்வி சொல்லுவாரு.
சரி சரி நீ பாடு. பாடுத்தா.
மனசு மயங்கும்
மசத்தை போடுங்க போடி அங்கிட்டு கரகமா. இங்க வா. ஒரு பொம்பளைக்கு பொம்பளை மனசு மயங்கி என்ன பண்ண? இமயமலையா ஒன்னும் ஆகாது. ஆமாத்தா. பாடுறீங்களா? வாங்கம்மா. ஏமா இந்த வந்துட்டாப்புல.
நான் ஒரு புது பாட்டு பாடவாடி? புது பாட்டு பாடவா?
நீ என்னப்பா இப்படியே நடக்கிறேன்னு? சரி எப்படி நடந்தான்னு பாடுப்பா.
கோடி அருவி கொட்டுதே.
அடங்கொமால.
என்னடி
என்ன பாட்டு படிச்ச?
எங்கடி பாட விட்ட?
ஏப்பா கரெக்டா தான் நானும் பாடுனேன்.
கதவை சாத்தடி
உனக்கு விளக்கமா தடி.
அடி போடி.
பொம்பளைன்னா இழுச்சுக்கிட்டு பாப்பேன், வயசான பொம்பளைன்னா கதவை சாத்து கம்பு கூட சாத்துன்றியான். எவ்வளவு ரப்பு இப்படியா பாடுறது?
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா
கருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க. போனா வர சார், பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் 15 ரூபா. கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்ல கண்டெய்னர் லாரியோ பிடிச்சி இன்னும் ஒரு 2 பொம்பளையால சேர்த்து கூட்டி வரும் ஐயா. இது என்ன கச்சேரியா டோக்கன் விளம்பரமா?
என்னடி கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு எதுக்கு
நல்ல பாட்டை பாடுத்தா. வந்து நசுக்கு கட்டரும்பு தான் அப்புறம் கடிச்சு போட்டு மேக்கப் ரூம்ல வெடக்கு வெடக்குன்னு உதஞ்சிக்கிட்டே கிடப்பேன். என்ன பாடுறீங்க?
என்னடி சரி சரி பாடு.
இப்படியா பாடுறது பொம்பளை? அப்படி பாடக்கூடாது. அக்கா பாடுறேன், கத்துக்குங்க. நாளைக்கு போற இடத்துல கரெக்டா பாடணும்.
கரெக்டா பாடுறோம்.
சரியா? அம்மாடி இதுதான் காதலா? ஹலோ ஹலோ, யாரும் அமுக்காதீங்க. உங்க தானே சம்பளம் வாங்குறாங்க, உங்களுக்கு அவங்களோட கம்மி தானே. அப்ப அமுக்காதீங்க, உட்காருங்க. ஆமா, ஒரு பிள்ளைய விட மாட்டேன். எத்தனை பேர் ஓடி வந்ததுனால விடவே மாட்டேன். இங்க அந்த சகல கட்டி பிடிச்சிட்டேன்.
தானே குடும்பம் கெட்டு போயிரும்பா, கஞ்சி கிடைக்காதுடா. அப்புறம் சும்மாவே
உனக்காண்டி தான்ப்பா எல்லா பாடியும் உட்கார வைக்கணும்னு சொன்னியப்பா.
சும்மாவே சும்மாவே ஆடு மாடு மேய்க்கும் போது பாடி தர்ற, அப்புறம் கிடமாட்டியா மாதிரியா மாட்டிடுவேன்.
காலையில சம்பளம் எப்படின்னு
சத்தியமா சத்தியமா சொல்றேன், நீங்க இந்த பொம்பளை பிள்ளைய 4 பேரும் பாடாம இந்த மேடையை விட்டு நான் இறங்கவே மாட்டேன். உண்மையாலே அப்ப எல்லாம் கை தட்டுங்க பாத்து. விடவே மாட்டேன்.
மூக்காயா கொக்கா.
இவங்க பூரா உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இன்னும் அரை மணி நேரம் சேர்த்து கூட நான் கச்சேரி பண்ணுவேன். அதுக்கு நீங்க வரலைன்னா வள்ளி திருமண நாடகம் நடத்த தெரியுமா? அதுக்குன்னு வள்ளி திருமண நாடகம் நடத்த தெரியுமான்னு என்கிட்ட கேட்காத, எல்லாமே எனக்கு தெரியும். வள்ளி திருமண நாடகம் பாடவா?
இதுதான் தெரியாது.
பாடவா? வள்ளி திருமண நாடகத்திலே முக்கியமான கதாபாத்திரம் ஒருத்தர் வருவார். அவர் தான் நாரதர் மகாமுனி. எப்படி வருவார்? அருகுயில் வாசா அருமுக மகிலேசா, அருகுயில் வாசா அருமுக மகிலேசா, அச்சுதலே குமுந்தா ஆனந்த சிவைகுந்தா, அச்சுதலே குமுந்தா ஆனந்த சிவைகுந்தா, ஓ நமோ நாராயணே. நாராயணே நாராயணே. நாடகம் மாதிரி இருந்துச்சா?
நாரதா நாரதா
எதுக்குமே தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன். அதனால எல்லாரும் வந்துருங்க.
நாரதா
நாரதா ஏன் துவைக்கல துணுமணிய? வாங்க வாங்கத்தா. அம்மாடி இதுதான் காதலா.
லா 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 லா.
எடுத்தவனே போமா போமா அத்தா நீ வாடா, சும்மா வா. ஏன் நீ ஏன் பாடகி தானே, வா. ஹலோ வாத்தா சிலேபி கொண்ட. அடடா நல்ல பல்ல. அண்ணா பரவாயில்ல, நான் ஆச்சு என் முகரை மட்டும் வெள்ளையா இருக்குன்னு முகரையில் அப்பி இருக்கேன். சிமெண்ட் முட்டையெல்லாம் அப்பி இருக்கா, வெள்ளை வெள்ளையா இருக்கு. அம்மாடி இதுதான் காதலா. அவளுக்கு வாயில புண்ணு குலோப் ஜாம் வச்சுட்டாங்க போல, அதோட நின்றுக்கிறது. பார்த்தா நீயா உங்க அம்மா வேணா வர சொல்லு. வாத்தா இங்கிட்டு வா, திரும்பு. பேக் பொசிஷன் காமிக்காத, ஃப்ரண்ட் பொசிஷன். அம்மாடி இதுதான் காதலா.
லா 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 லா.
என் கரகமாடி நீமா லோலோ லோலோ லோலோ. அத்தா வாடா. என் போந்தா கோழிய, என் வரமலாப்படி தூள எந்திரிச்சு வாடா. எவ்வளோ சம்பளம் வாங்குற? கொடுக்குறத வாங்கிக்குவேன். நான் 10 ரூபாய் என்ன பாக்கெட் வாங்கி வழி இல்லாமல் இப்படி மண்டையை விரிச்சு போட்டு வந்திருக்கேன். என்னத்தா? சரி சரி. ஆம் ஆம். தெரியாம கேட்கிறேன், பாட்டு பாட வந்தியா பல்பொடி விளம்பரத்துக்கு வந்தியா? என்னை பார்த்தோன்னு இழுப்பு இழுப்பா வருதா? இப்படி வாடா. அம்மாடி சொடக்கு மேல பேருக்காரன் கிளம்பிட்டா. பாடுங்கம்மா. அத்த உட்கார். அத்தார டென்ஷன் ஆயிட்டேன், ராங் நம்பர் ஆயிரும். அம்மாடி இதுதான் காதலா? இப்போ நாளை பொண்ணையெல்லாம் பாடகின்னு கூட்டி போக மாட்டேன். அம்மாடி இதுதான் காதலா?
துண்டு கற்கண்டு இருந்தா வீல்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கிச்சு கிச்சு பூக்கு.
கைதட்டுங்க. சிறப்பு பாடகி அன்பு சகோதரி இரட்டை குயில். குயில் ஒரு குயில் இங்க வந்திருக்கு, ஒரு குயில் ஆந்தங்குடியில போயிருச்சா? ஆமா.